வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒட்டுமொத்த தமிழ் சினிமாவில் இப்போ பேசுபொருளாக இருந்துட்டு இருக்க ஒரு டேரக்டர் இருக்கார் பாருங்க, magizh thirumeni அவர்கள். இவரை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். அஜித் அவர்கள் ரசிகர்களாக இருக்கட்டும், விஜய் அவர்கள் ரசிகர்களாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் இப்போ ஒரு சேர கூகுளில் எந்த டேரக்டரை பற்றி தேடிக்கிட்டு இருக்காங்கன்னா magizh thirumeni அப்படின்ற டேரக்டர் பேரை போட்டு தான் பயங்கரமாக சர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உங்களுக்கு அந்த வேலையை நானே எளிமையாக்கிறேன்னு magizh thirumeni அவர்கள் அவங்கள பற்றி தான் இன்றைக்கி நிறைய விஷயங்களை பேச போகிறோம். ஆக்சுவலாக தமிழ் சினிமாவில் இருக்க ஒரு சில அண்டர் ரேட்டட் டைரக்டர்ஸ் இருக்காங்கல்ல, அதில் பிரதானமானவர் தான் magizh thirumeni அவர்கள். இவருக்கு ஆடியன்ஸ் நீங்கள் அவரோட படங்கள் சார்ந்தவனா ஃபேன்ஸாக இருக்கலாம். ஆனால் நான் இவர்கிட்ட ஒரு பெரிய விஷயமா பார்க்கறது, ஆஸ் அ ஃபேன் பாயாக பார்க்கறது பார்த்தீங்கன்னா அவரோட வாய்ஸ் அப்படி இருக்கும். இந்த இமைக்கா நொடிகள் படம் பார்த்துருக்கீங்களா? அதில் வில்லன் கேரக்டராக டைரக்டர் அனுராக் கஷ்யப்பை காமிச்சிருப்பாங்க. அந்த கேரக்டருக்கு முழுக்க முழுக்க டப்பிங் கொடுத்திருந்தது magizh thirumeni அவர்கள் தான். வாய்ஸ் அவ்வளோ பேஸாக இருக்கும். தியேட்டரில் நீங்கள் கேட்குறப்ப ஒரு பயம் நமக்கே ஏற்படுங்க, அப்படி இருக்கும் அவரோட வாய்ஸ். அப்பேற்பட்ட magizh thirumeni அவர்கள் தான் நடிகர் அஜித் அவர்களோட 62வது படத்தை இயக்க போறாரு. இது அண்மை காலங்களா உலாவிட்டு இருந்த ஒரு தகவல் தான். ஆனால் அஃபிஷியலாக அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி அறிவிக்காமல் இருந்துச்சு. இப்போ May 1 Ajith அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு அந்த அதிகாரப்பூர்வ அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டாங்க. ஸோ magizh thirumeni அவர்கள் அஜித் அவர்கள் வச்சு படம் பண்ணுறது உறுதியாயிடுச்சு. அந்த படத்துக்கான டைட்டில் என்ன தெரியுமா வச்சிருக்காங்க? அஜித் அவர்களோட அதே சென்டிமெண்ட் we இருக்கு பாருங்க, அந்த சென்டிமெண்ட்ல தான் அந்த டைட்டில் அமைஞ்சிருக்கு, vidaamuyarchi. அஜித் சார் படங்களுக்கு டைரக்டர்ஸ் மாறினாலும் இந்த சென்டிமெண்ட் பெருசா மாறாது போல இருக்கு. நடுவில் பார்த்தீங்கன்னா என்னைக்குல திருநாளா இந்த துணிவு மட்டும் தான் we touch இல்லாமல் இருந்துச்சு. இப்போ திரும்ப அஜித் அவர்கள் வி டச்சை தன்னோட படத்துல சென்டிமெண்ட்டை கொண்டு வர ஆரம்பிச்சார் டைட்டிலேயே. ஸோ இந்த படம் சார்ந்து இவரோட இயக்கம் கன்ஃபார்ம் ஆனதுனால தான் கூகுளில் இப்போ இவரோட பேரை போட்டு யாருப்பா அந்த டைரக்டர் magizh thirumeniன்னு இவரை பத்தி தெரியாதவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இதுதாங்க இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களா, இதை தான் டைட்டில் அனௌன்ஸ்மெண்ட்டாக அந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி வெளியிட்டிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சின்ற டைட்டிலுக்கு கீழே ஒரு டேக் ஒன்று வரும், எஃபர்ட்ஸ் நெவர் ஃபெயில் அப்படின்னு சொல்லிட்டு. நாம் முயற்சிக்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு விஷயம் சார்ந்து முயற்சிக்கிறோம்ல, தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம் பாருங்க, அதுக்கான எஃபர்ட்ஸை போட்டுகிட்டே இருக்கோம் பாருங்க, இதுக்கு தோல்வியே கிடையாதுன்றதான் இந்த டேக்லைனுக்கான அர்த்தம். இந்த டேக்லைனுக்கு மேலே அந்த டைட்டிலை கொஞ்சம் நல்லா உற்று கவனிங்க. இந்த கூகுள் மேப்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு லொக்கேஷன் சிம்பிள் ஒன்று வரும் பார்த்தீங்களா, இதுதான் இங்கே சிம்பாலிசமாக காமிச்சிருக்காங்க. விடாமுயற்சியில ராக்கு மேலே அந்த லொக்கேஷன் டேக் தான் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சுழல் ஒரு மையத்தில் நிற்கிற மாதிரியும் இந்த டிசைன் அமைஞ்சிருக்கும். ஆக்சுவலாக magizh thirumeni அவர்கள் படத்தை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஏதோ பரோட்டா பிச்சு போட்ட மாதிரி புரியாமையே இருக்கும் படத்தோட ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் அந்த படம் எஸ்கலேட் ஆகி போக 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 இந்த புரியாமல் இருந்த ஒவ்வொரு விஷயங்களும் ஒரு இடத்துல கனெக்ட் பண்ணிக்கிட்டே வருவார். கிளைமேக்ஸில் ஒரு பெரிய ட்விஸ்டோட படம் முடியும். இதுக்கு ஆகச்சிறந்த உதாரணமாக தடம் படத்தை சொல்லலாம். லிட்டரலாக இந்த கதையும் அது போல தான் இருக்குன்ற மாதிரி ஒரு சின்ன ஹிண்ட்டை இங்கே கொடுத்துருக்க மாதிரி தான் இருக்குங்க. ஸோ லொக்கேஷன் டாகும் வந்திருக்கு, பத்தாததுக்கு பேக்ரவுண்டில் இது போல விஷயத்தை கொடுத்துருக்காங்க. ஸோ இதையெல்லாம் வச்சு பார்க்குறப்ப ஒரு crime thriller action and family சென்டிமெண்ட்லாம் கலந்த படமாக ஒரு வேளை இந்த vidaamuyarchi அமையலாம். magizh thirumeni அவர்கள் இதுக்கு முன்னாடி இயக்கின படங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முன்தினம் பார்த்தேனே. ஆக்சுவலாக இதை ஒரு முதல்ல எடுக்க வேண்டிய படம் கிடையாதுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கதையை பண்ணி வச்சிருந்தாரு, ஆனால் அதை பண்ண முடியல. உங்களுக்கே தெரியும் தமிழ் சினிமாவில் என்னென்ன விஷயங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு. உதாரணத்துக்கு ஜிகிர்தண்டா அப்படின்ற படத்தோட கதை தான் கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் முதல்ல எடுக்கலாம்னு சொல்லி இருந்தார். ஆனால் இங்கே ப்ரொடியூசர்ஸ்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஒத்துப்பாங்களா? ஏன்னா புது பையன் வேற இல்லையா? இதுக்காகவே ஒரு சின்னதாக கமர்ஷியல் படமும் ஒன்று பண்ணி கொண்டு வாப்பா அப்படின்னு சொல்லி அமிச்சாங்க. அவர் அவசர அவசரமாக ரெடி பண்ண படம் தான் பீட்சா. அந்த படம் தான் முதல்ல ரிலீஸ் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் கார்த்திக் சுப்புராஜ் மேலே தயாரிப்பாளர்களுக்கு நம்பிக்கை இன்னும் பெருசாச்சு, அவரோட மார்க்கெட்டும் பெருசாச்சு. இதுக்கப்புறம் தான் தான் நினைக்கிற படத்தை கார்த்திக் சுப்புராஜ் அவர்கள் எடுக்க ஆரம்பிச்சாங்க. லிட்டரலாக இதே சினாரியோ தான் இங்கேயும். அவர் நினைச்ச கதை வேற, முதல்ல படம் பண்ணணும்னு சொல்லிட்டு, ஆனால் அதை பண்ண முடியல. இதை தாண்டி அவர் முதல்ல பண்ணியிருந்தது முன்தினம் பார்த்தேனே. இதை தொடர்ந்து தடையற தாக்க மீகாமன். இவரோட படங்கள் லிஸ்ட்ல எனக்கு பர்சனல் ஃபேவரட் பார்த்தீங்கன்னா மீகாமன். லோக்கி அவர்கள் படங்கள் சார்ந்த ட்ரக் மாஃபியா பத்தில இப்ப நிறைய பேரும் பெருசா பேசிக்கிட்டு இருக்கோம்ல, இதுக்கெல்லாம் விதைய ஆழமா போட்ட படம்னா மீகாமன் தான். அதுல இந்த ட்ரக்கை வச்சு ஒரு ரோல் பிளே பண்ற விஷயத்தெல்லாம் காமிச்சிருப்பாங்க பாருங்க, ஹேட்ஸ் ஆஃப். magizh thirumeni அவர்களோட எழுத்து திறமை இருக்குல்ல, அதுக்கு கிடைச்ச மிகப்பெரிய அங்கீகாரம் தான் மீகாமன். ஆனா காலத்தோட கொடுமை, தமிழ்நாட்டில் பெருசா இந்த படத்துக்கு எந்த விதமான பாசிட்டிவ் ரிசல்ட்டும் கிடைக்கல. ஆனா விமர்சகர்கள் மத்தியில் இந்த படம் பெருசா பேசப்பட்டுச்சு. இதை தொடர்ந்து தடம் படம் எடுத்தாரு, அப்புறம் கழக தலைவன். இந்த 5 படங்களை எடுத்த கையோடு தான் இப்ப magizh thirumeni அவர்கள் அஜித் அவர்களை வச்சு vidaamuyarchi படத்தை எடுக்க போறாரு. ரைட்டு. magizh thirumeni அவர்கள் குரலை மட்டும் சினிமால கொண்டு வரலங்க, அவரோட முகத்தையும் கொண்டு வந்திருக்காரு. சில படங்களை நடிக்கவும் செஞ்சிருக்காரு. இதுல குறிப்பா சொல்லணும்னா இந்த டெடின்ற படம் நல்லா ஓடிச்சு பாருங்க, அந்த படத்துல முக்கியமான ரோலை பண்ணியிருந்தவர் அவர் தான். magizh thirumeni அவர்களோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா மார்கன் ஆண்டனி. இவருக்கு இப்ப வயசு 44. இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் தான். நம்ம லோகேஷ் கனகராஜ் இருக்கார்ல, அவர் வந்து அதே கோயம்புத்தூர்ல இருந்தா இவரும் வந்தவருங்க. இவர் பிறந்தது 1978வது வருஷம் அக்டோபர் 9ஆம் தேதி. இவர் தமிழ் அண்ட் ரஷ்ய இலக்கியங்கள் இருக்குல்ல, இதுல அதீத ஈடுபாடு கொண்டவர். பெரிய பெரிய டைரக்டர்ஸ்லாம் சொல்லுவாங்க பாருங்க, நீங்க ஒரு டைரக்டர் கிட்ட அசிஸ்டண்டா ஒர்க் பண்ணல அப்படின்னா கூட பரவாயில்ல, ஆனா வாசிப்பை கைவிடாதீங்க. நீங்க எந்த அளவுக்கு புத்தகங்களோடு உங்களோட வாழ்க்கையை நகர்த்திட்டு போறீங்களோ அந்த அளவுக்கு உங்க அறிவு ஷார்ப்பாகும். நிறைய விஷயம் நீங்க தெரிஞ்சுப்பீங்க. படிக்கிறது எல்லாத்தையும் இமேஜின் பண்ணி பண்ணி இந்த ஒரு காட்சிக்கு இந்த ஒரு ஃப்ரேமிங் கரெக்டாக இருக்கும், கேமரா ஆங்கிள் இங்கே வந்தா சூப்பராக இருக்கும், அங்கே லைட் இங்கே செட் பண்ணால் நல்லா இருக்கும்னு ஒரு மனக்கோட்டையை கட்டிக்கிட்டே வருவீங்க. அது போதும். அதுவே உங்களோட சிறந்த இயக்குனராக மாற்றணும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. இது இவரோட லைஃப்ல அப்படியே அப்பட்டமாக படிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா மனுஷன் சரியான இலக்கிய விரும்பிங்க.
கவிதை, கதைகள் இது எல்லாத்தையும் எழுத ஆரம்பிச்சிருந்தார் ஒரு டீனேஜ்லேயே. ஏன்னா வாசிப்புல ஓரளவுக்கு திருப்தி அடைஞ்சிட்டாரு. அதுக்கப்புறம் தான் அவரோட எழுத்தாற்றலை இந்த கவிதைகள் மூலமாகவும் கதைகள் மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே கொண்டு வந்துட்டு இருந்தார். magizh thirumeni ஒரு கட்டத்தில் என்ன பண்றாரு, நாம சினிமாவில் டைரக்டர் ஆகலாம் அப்படின்ற ஆசையில உதவி இயக்குனராக யாருக்கிட்டனா சேரணுமேனு சொல்லிட்டு ஒவ்வொரு டைரக்டர்ஸோட அலுவலக கதவுகளையும் தட்ட ஆரம்பிக்கிறாரு. அதுல பிரதானமாக சூஸ் பண்ணியிருந்தது பார்த்தீங்கன்னா ஒருத்தர் பி வாசு அவர்கள், இன்னொருத்தர் டி ராஜேந்திர அவர்கள். இவங்க ரெண்டு பேரோட ஆஃபீஸஸ்க்கும் இவர் போயிட்டு வந்திருக்காருங்க. யாரு? magizh thirumeni அவர்கள். ஒரு கட்டத்தில் அவர் யார்கிட்ட நம்ம போய் ஜாயின் பண்றாரு? டைரக்டர் செல்வராகவன் அவர்கள் கிட்ட. செல்வராகவன் கிட்ட magizh thirumeni அவர்கள். ஏன்னா செல்வராகவன் அவ்வளோ சீக்கிரம் ஒருத்தவங்களை உள்ள எடுத்துட மாட்டாங்க. அவங்களுக்கு உண்மையிலேயே எழுத்து ஆற்றல் இருக்கா, சஜஷன் சொல்ற அளவுக்கு திறமை இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் உள்ள எடுப்பார். கத்துக்குட்டிகளை எடுத்து செல்வராகவன் அவர்கள் ஒரு படத்தை எடுக்கவே மாட்டாங்க. அதோட சான்று அவரோட ஒவ்வொரு படங்களும் அப்படி பேசும். செல்வா அவர்கள்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்க. இவரை தொடர்ந்து கௌதம் வாசுதேவ் அவர்கள்கிட்டயும் magizh thirumeni அவர்கள் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதுல செல்வராகவன் பிளஸ் magizh thirumeni அவர்கள் இவங்களோட சாப்டரை பத்தி சொல்லணும்னா, செல்வராகவன் அவர்கள் கதையை எழுதிடுவாருங்க. எழுதிட்டு அது சார்ந்த சஜஷன்ஸ் இருக்குல்ல, அது எல்லார்கிட்டையும் கேட்க மாட்டார். ஸ்பெசிஃபிக்காக 1-2 பேர்கிட்ட மட்டும்தான் கேட்பார். அப்படி கேட்கப்படுற அந்த 1-2 நபர்கள்ல முக்கியமானவர் தான் magizh thirumeni அவர்கள். அவர் அப்போ உள்ள வந்த காலகட்டம் அப்பவே செல்வா அவர்கள் அவரை இவ்வளோ நம்பியிருக்காருன்னா மகிழோட திறமை என்னன்றது உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஆக்சுவலாக செல்வராகவன் அவர்கள் முதல்ல படமாக எடுக்கவிருந்த படம் காதல் கொண்டேன். ஆனால் அதுக்கு முன்னாடியே துள்ளுவதோ இளமை அப்படின்ற படத்தை எடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு அவர் தள்ளப்பட்டிருக்காரு. ஸோ இந்த துள்ளுவதோ இளமை படம் எடுத்து முடிக்கிற வரைக்கும் செல்வா அவர்கள் கூட இருந்தது magizh அவர்கள். அதுக்கப்புறம் காதல் கொண்டேன் பட கதை இருக்குல்ல, இது முழுமையாக அந்த ஸ்கிரிப்ட் ஒர்க்லாம் முடிகிற வரைக்குமா கூட இருந்தவர் magizh thirumeni அவர்கள். ஸோ செல்வா அவர்கள் கூட இந்த ரெண்டு படங்களை ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் magizh அவர்களுக்கு இருக்கு. அடுத்ததா magizh thirumeni பிளஸ் கௌதம் வாசுதேவ் அவர்கள் இந்த சாப்டர். இவங்களோட ஒர்க்கிங் ஃப்ளோ இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப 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 வித்தியாசமாவே இருக்கும். பொதுவாக சில பேர் சொல்லுவாங்களே, ஜிவிஎம் அவர்கள்லாம் அவ்வளோ சீக்கிரம் யாரோட சஜஷனும் எடுத்துக்க மாட்டாரு, என்னதான் சொன்னாலும் அவரோட முடிவுல தெளிவா நிற்பாரு, விட்டு கொடுக்க மாட்டார் டிசிஷன் அது இதுன்னு சொல்லுவாங்கல்ல. அந்த விஷயத்த கௌதம் அவர்கள் உடைச்சது பார்த்தீங்கன்னா magizh அவர்கள் கூடன்னு சொல்லலாம். காக்கா காக்கா படம் இருக்குல்லங்க, இதுல கௌதம் அவர்களோட உதவி இயக்குனராக சேர்ந்து ஒர்க் பண்ணவர் தான் magizh அவர்கள். இந்த படம் மட்டும் இல்ல, வேட்டையாடு விளையாடு படம் இருக்கு பாருங்க, கமல் சாரை வச்சு எடுத்த படம், பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சது பாருங்க. அந்த படத்துல எவ்வளோ ஃபேவரட் கேரக்டர்ஸ் உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் எனக்கு இப்போ வரைக்கும் பர்சனல் ஃபேவரட்னு பார்த்தீங்கன்னா டேனியல் பாலாஜியோட கேரக்டர் தான். நான் பர்ஃபார்மன்ஸுங்க. கமல் சாரும் ரஜினி சாரும் பார்த்த ஒருத்தரோட நடிப்புல வியக்கிறாங்க அப்படின்னா அது டேனியல் பாலாஜியோட நடிப்பு. அப்படி நடிச்சிருப்பாரு. ஏன்னா அந்த படம் எடுத்து முடிக்கப்பட்டதுக்கு அப்புறம் ரஜினி சாரே பார்த்து ஹூஸ் that பாய் அப்படின்னு கேட்டிருக்காரு கௌதம் அவர்கள் கிட்ட. யாரா? டேனியல் பாலாஜி. அந்த அளவுக்கு நடிப்புல எல்லாருமே கவர்ந்திருந்தாரு. அப்பேற்பட்ட படம் தான் வேட்டையாடு விளையாடு. இதுலயும் ப்ரிலிமினரி ப்ராசஸ் எல்லாத்துலயுமே கூட இருந்து ஒர்க் பண்ணி கொடுத்தவர் magizh அவர்கள். இந்த கௌதம் அவர்களும் magizh அவர்களும் சேர்ந்து ஒர்க் பண்ற படங்கள்ல பாத்தீங்கன்னா கௌதம் அவர்கள் ஒரு பெரிய விஷயத்தை எழுதி கொண்டு வந்துருவாருங்க. இதுதான் சீக்வன்ஸ், இப்படிதான் போக போகுதுன்னு சொல்லிட்டு அதுல கை வச்சு எடிட் பண்ற முழு அதிகாரத்தையும் magizh அவர்களுக்கு மட்டும் கொடுப்பாராம். வேற யாரையுமே கிட்ட இந்த விஷயத்துல சேர்த்துக்க மாட்டாராம்.
magizh அவர்கள் சார் இது சரியில்லை சார், மாத்தலாம் சார் அப்படின்னா ஓகே do it அப்படின்ட்டு வரான். சார் இதுக்கு பதில் இதை போட்டால் நல்லா இருக்கும் சார்னு அவர் சொன்னதுமே ஓகே அதே போடுங்க அப்படின்ட்டு வரான். அந்த அளவுக்கு magizh அவர்களை ஜிவிஎம் அவர்கள் நம்பியிருக்காங்க. ஒரு பக்கம் செல்வா அவர்கள் கூட ஒர்க் பண்ணிட்டாரு, இன்னொரு பக்கம் ஜிவிஎம் அவர்கள் கூட ஒர்க் பண்ணிட்டாரு. அதுக்கு பிறகுதான் தன்னோட படங்களை இயக்க ஆரம்பிச்சாரு magizh அவர்கள். இதோட பட்டியல் தான் உங்களுக்கு முதலே காமிச்சிருந்தேன், 5 படங்களை. சார் ரைட்டு. இவர்கிட்ட இருக்க பிரத்யேக குணாதிசயம் என்ன தெரியுமா? இந்த உதவி இயக்குனராக சேர விரும்புவாங்களே, இது போல யாராவது இவரை அப்ரோச் பண்ணாங்கன்னா பேசிக்கான ஒரு சில விஷயங்கள் மட்டும் இருக்கான்னு பார்த்துட்டு அவங்களை இமீடியட்டாக உள்ள டீம்ல எடுத்து போறாங்க. ப்ராபப்ளி ஃபர்ஸ்ட் படம் எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா மினிமம் 8 அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் கிட்ட இவங்ககிட்ட ஒர்க் பண்ணியிருக்காங்களாம். அந்த அளவுக்கு வாய்ப்பு அளிக்கிறதுலையும் இந்த மனுஷன் அடிச்சிக்க முடியாது. ஸ்க்ரீன் பிளே அப்படின்ற கலை இருக்கு பார்த்தீங்களா, இதுல கை தேர்ந்தவரும் இதே magizh thirumeni அவர்கள் தான். ஒரு கதையை நீங்க நினைச்சிடலாம். உதாரணத்துக்கு ஒரு சீக்வன்ஸ் யோசிக்கிறேன்னு வச்சுங்க. ஹீரோயின் வராங்க, ஹீரோ வராரு, ரெண்டு பேரும் அப்படி ஒரு ஃப்ரேம்ல நிக்கிறாங்க. அந்த இடத்துல ஹீரோ தன்னோட காதலை ஹீரோயின் கிட்ட சொல்ல போறான் அப்படி நீங்க கதையை அப்படி ஒரு நிலையில யோசிச்சு வச்சிருவீங்க. இது எப்படி நீங்க ஸ்கிரீன்ல கொண்டு வர போறீங்க, இந்த கதையை எப்படி திரைக்கதையா மாத்த போறீங்க, திரையில வர்ற கதையா மாத்த போறீங்க, இதுதான் ஒவ்வொரு கிரியேட்டருக்கும் ரொம்ப பெரிய டாஸ்க்கு. யோசிச்சு பாருங்களேன். அந்த காதலி வராள்னா அவ என்ன உடை அணிஞ்சிருக்கா, அவ எந்த இடத்துல நடந்து வரா, ஃபுல்லா பேக் டிராப்ல வேற எதனா விஷயங்கள் இருக்கணுமா, அங்க சுத்தி மக்கள் யாருன்னா நடமாட்டம் இருக்கணுமா, அங்க எதுனா சில பேர் வேர்க்கடலை வித்துக்கிட்டு இருக்கணுமா, சரி இவங்க போர்ஷன் முடிஞ்சிச்சு, அடுத்ததா காதலன் வர்றாருன்னா அவருக்கு பின்னாடி என்ன விஷயங்கள்லாம் இருக்கணும், அவர் என்ன உடை அணிஞ்சிருக்கணும், இப்படி எல்லா விஷயங்களையும் நுணுக்கமா பார்க்கணும். ஒரு சீக்வன்ஸுக்கே இதெல்லாம் பார்க்கணும். இதுதான் திரைக்கதைன்னு சொல்றோம். நம்ம நினைச்சதை அப்படியே திரையில கதையா கொண்டு வர்றது. இதுல கை தேர்ந்தவர் தான் magizh அவர்கள். இந்த மாதிரி கதை எழுதுறவங்க அண்ட் திரைக்கதை எழுதுறவங்க பொதுவாக பார்த்தீங்கன்னா கற்பனையா நிறைய கேரக்டர்ஸையும் கற்பனையா நிறைய சம்பவங்களையும் கிரியேட் பண்ணுவாங்க. நடக்காத விஷயங்களை அப்படி கிரியேட் பண்ணி ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸாக கொடுப்பாங்க. ஆனால் magizh அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னோட வாழ்க்கையில நடந்த நிஜ அனுபவங்கள் இருக்குல்ல, இந்த சம்பவங்களை எடுத்து திரையில கொடுப்பாரு. தன்னோட வாழ்க்கையில பார்த்த சில கேரக்டர்ஸ் வித்தியாசமான தெரிஞ்சிருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த கேரக்டர்ஸையும் எடுத்து படத்துல யூஸ் பண்ணுவார். இவர் ஸ்க்ரீன் பிளே பத்தி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருப்பாருங்க. அதில் தெளிவாக ஒரு விஷயம் வந்திருக்கும். திரைக்கதையோட ஆரம்பமே இதுதாங்கன்னு சொல்லியிருப்பாரு. It means நிஜத்துல நம்ம வாழ்க்கையில நடந்த அனுபவங்களையும் நாம பார்க்குற சந்திக்கிற சில கேரக்டர்ஸையும் சினிமாவில் கொண்டு வர்றது, இதுதான் திரைக்கதையோட ஆரம்பம்னு தெளிவாக சொல்லியிருப்பாரு. அதே போல பெரும்பாலான டிரெக்டர்ஸ் ஒரு தப்பை பண்ணுவாங்க. ஆக்சுவலாக தப்பு தான். ஒரு படத்துல எத்தனையோ கேரக்டர்ஸ் உள்ள வரலாம், ஆனால் எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கப்பட்டிருக்கான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறிதான். அதிகபட்சம் ஒரு 4 கேரக்டர்ஸ்க்கு அவங்க இம்பார்ட்டன்ஸை பயங்கரமாக கொடுத்துருப்பாங்க. மற்றபடி சுற்றி வர்ற கேரக்டர்ஸ்க்கெல்லாம் அந்தளவு ஸ்கோப்பே இருக்காது. ஆனால் இவர் படங்களை நோட் பண்ணி பார்த்துருக்கீங்களா, வர்ற ஒவ்வொரு கேரக்டருக்கும் அவ்வளோ ஸ்கோப்பு கொடுத்துருப்பாரு. இதை அவர் தாரக மந்திரமாகவே சொல்கிறாருங்க. என் படங்களில் எல்லா கேரக்டர்ஸ்க்கும் ஈக்குவல் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும்னு தான் ஆசைப்பட்டேன். என்னோட முந்தைய படங்கள் எல்லாத்தையும் அது கொடுத்துட்டேன், இதுக்கப்புறமா கொடுப்பன்ற விஷயம் தான் இவரோட தாரக மந்திரமா இருக்கு. நம்ம லோக்கி அவர்கள் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டார்க் லைட்லேயே பண்ணியிருப்பாரு. இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. ஆடியன்ஸ்க்கு அந்த மூடை செட் பண்ணி அந்த ஒரு கதை உலகத்திலேயே சுத்தணும்னு சொல்லிட்டு அந்த லைட்டிங் யூஸ் பண்ணுவார். இதே மாதிரி தான் நம்ம magizh அவர்களோட ஸ்டைலும் டார்க் லைட் அதிகமாக யூஸ் பண்ணுவார். ஆனால் அதுக்கு ஒரு பெரிய காரணமே இருக்கு. சென்சார்ல தப்பிக்கிறதுக்காக டார்க்கான ஃபீலை கொடுப்பாரு. உதாரணத்துக்கு வெட்ட வெயில்ல நடு ரோட்ல ஒரு ரவுடியை போட்டு வெட்டுறாங்க அப்படின்னா அங்க ரத்தம் தெறிக்கிறதுக்கும் அதை நீங்க ஸ்க்ரீன்ல பாக்குறதுக்கும் ஒரு கும் இருட்டுல சத்தம் மட்டும் கேட்குது, இப்படி கை போற அந்த சிலவுட் ஷாட் மட்டும் வருது, அங்கேருந்து ஏதோ தெரிக்குது, அவ்வளவுதான். ரெட் கலர்ல இருக்க போறது இல்லை இல்லையா, நிழல்ல. இதுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்கு. ஸோ சென்சாருக்கு போறப்ப இது போல காட்சிகள்லாம் என்னென்ன பண்ணுவான்னு உங்களுக்கு தெரியும். ஸோ சென்சார்லேருந்து தப்பிக்கணும் அப்படின்றதுக்காகவே டார்க் லைட்டிங்கை magizh thirumeni அவர்கள் அவரோட படங்களை தொடர்ந்து பயன்படுத்துவாராம். ஸோ இது போலாம் பண்றாருன்னா விடாமுயற்சிக்கு அவர் என்ன ட்ரை பண்ண போறாருன்றதா ஒரு எதிர்பார்ப்பா இருக்கு. ரியாலிட்டியை ரொம்ப ரொம்ப விரும்புகிற டைரக்டர்ஸ்ல முக்கியமானவர் தான் magizh அவர்கள். அதில் இன்னும் டெப்தா சொல்றதா இருந்தா சண்டை காட்சிகள் இருக்குல்ல, அதுல கூட ஒரு சராசரி மனுஷன் சண்டை போடுறான் அப்படின்னா அது எப்படி இருக்கும், மார்ஷல் ஆர்ட்ஸ்லாம் தெரிஞ்ச ஒருத்தன் சண்டை போடுறான்னா அது எப்படி இருக்கும், இவனால எத்தனை பேர் அடிக்க முடியும், இவரால் எத்தனை பேர் அடிக்க முடியும், இப்படி எல்லா விஷயங்களும் தெரிஞ்சு அது என்னதான் சினிமாத்தனம் இல்லாமல் எடுக்கிறது கஷ்டம்னாலும் கொஞ்சமாச்சும் இந்த நிஜத்தோடு ரியாலிட்டியோடு அதை நெருக்கமாக போக வைக்கிற மாதிரி தான் அவர் படங்கள்ல சண்டை காட்சிகளை உருவாக்கியிருக்காரு. அண்ட் இதெல்லாம் தாண்டி magizh thirumeni அவர்கள் கிட்ட ஒரு பிரத்யேகமான விஷயம் என்ன தெரியுமாங்க, அவரோட ரைட்டிங்ல அவரோட படங்கள்ல ஏதோ காதலுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து எடுக்கிற மாதிரியே தெரியும். ஆனா அது வெளியில தெரியிற ஒரு லேயர் தான். அந்த காதலுக்கு பின்னாடி ஒரு கதை இருக்கும் அந்த படத்துல முழுக்க முழுக்க. அதுதான் magizh thirumeni அவர்களோட ஒரிஜினல் லைனு. அந்த லேயரை நீங்க பிடிச்சிட்டீங்க அப்படின்னா இந்த லவ்ன்ற லேயர் ஜஸ்ட் கண் துடைப்புன்றது உங்களுக்கு தெளிவா தெரிஞ்சிடும். இப்பெல்லாம் செட்டு போட்டு எடுக்கிறது தான் பெரும்பாலும் டேரக்டர்ஸ் விரும்புறாங்க. ஏன்னா பப்ளிக் இந்த க்ரௌடோட டிஸ்டர்பன்ஸ் எதுவும் இருக்காது, அவங்க நினைக்கிற சீக்வன்ஸை எடுத்துட்டு போயிடலாம். ஆனா இந்த விஷயத்துல முடிஞ்ச வரைக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணாத ஒரு டேரக்டர்னு பார்த்தீங்கன்னா magizh thirumeni அவர்கள் எடுத்துக்கலாம். அதாவது இப்போ ரயில்வே ஸ்டேஷன் நடக்கிற ஒரு சீக்வன்ஸ் அப்படின்னா அவரோட ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் என்ன தெரியுமா, உண்மையான ரயில்வே ஸ்டேஷன் எடுக்கணும்னு ட்ரை பண்ணுவார். இது மாதிரிலாம் ஒரு சில படங்களை எடுத்தும் முடிச்சிருக்காரு அவரோட முந்தைய படங்கள்ல. இது மாதிரி இந்த லைவ் லொகேஷன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு ரொம்ப ரொம்ப ப்ரையாரிட்டி கொடுத்து முடிஞ்ச அளவுக்கு அங்க காட்சிகளை படமாக்க தான் இவர் விரும்புவாருங்க. ஆனா இதுக்கு முன்னாடி அவர் எடுத்திருந்த மற்ற படங்கள்லாம் ஓகே. இப்ப அவர் அஜித் அவர்களை வச்சு பண்றாரு vidaamuyarchi. அஜித் அவர்கள் லைவ் லொகேஷன் எங்கன்னா வந்தார் அப்படின்னா கூட்டம் எந்த அளவுக்கு கூடும்னு நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேணாம். ஸோ இந்த படத்துல இவர் இந்த ஒரு காம்ப்ரமைஸை மேற்கொள்வாருன்னு நினைக்கிறேன். இவர் எவ்வளவோ கருத்துக்களை சொல்லியிருக்காரு. ஏன்னா புத்தக வாசினாலே அவங்க நிறைய கருத்துக்களை தெரிஞ்சுக்கிட்டு அதை நேரம் கிடைக்கிறப்ப மேடைகள்லையும் பேட்டிகள்லையும் சொல்லுவாங்க. அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மாதிரி அவர் சொன்ன விஷயத்துல முக்கியமான கருத்து என்ன தெரியுமா, படங்களை விமர்சிக்கலாங்க, நான் அதை வரவேற்கிறேன், தப்பே கிடையாது, விமர்சிக்கலாம். ஆனா விமர்சிக்கிறவங்களுக்கு சினிமா அறிவு அப்படின்றது கண்டிப்பா இருக்கணும். ஏதோ பொத்தாம் பொதுவா ஒரு விஷயம் சார்ந்து அப்படியே சொல்லிட்டு போயிடாம அது டைரக்டர் என்ன சொல்ல வராங்க, உண்மையான டீகோடு என்ன, அதுல இது எல்லாத்தையும் தெரிஞ்சு உணர்ந்து அந்த படத்தை விமர்சனம் பண்ற எல்லாரையுமே நான் வரவேற்பேன்னு சொல்லியிருக்காருங்க. ஷேக்ஸ்பியர் அவர்களோட நாடகங்கள் இருக்குல்ல, இதுக்கு மிகப்பெரிய பக்தன் தான் magizh thirumeni அவர்கள். ஆங்கில எழுத்தாளர்களா இருக்கட்டும், ரஷ்ய மொழி எழுத்தாளர்களா இருக்கட்டும், அவங்க மேல ஒரு மிகப்பெரிய மரியாதையை இவர் எப்பவுமே கொண்டிருக்காரு. ஏன்ப்பா அங்க இருக்க நபர்கள் மட்டும் அவர் இன்ஃபுளுன்ஸ் பண்ணுவாங்களா, தமிழ்ல ஒரு எழுத்தாளர் கூட இல்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா இருக்காங்க. ஏன்னா அந்த மனுஷன் அங்க வரைக்கும் போய் ரெஃபரன்ஸ் எடுக்கிறாரு, அங்கிருந்து ஃபுல்லா இன்ஃபுளுன்ஸ் ஆகுறாருன்னா நம்ம எழுத்தாளர்களை விட்டுருப்பாரா?
அதுல magizh thirumeni அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச தமிழ் எழுத்தாளர்கள் பார்த்தீங்கன்னா 3 பேருங்க. அதுல ஒருத்தர் ஜி நாகராஜன் அவர்கள், நம்ம மதுரையை சேர்ந்தவர். ரெண்டாவதா புதுமை பித்தன் அவர்கள், கடலூரை சேர்ந்தவர். மூன்றாவதா டி ஜானகிராமன் அவர்கள், திருவாரூரை சேர்ந்தவர். இவங்களோட சிறுகதைகள், இதுல ஒரு சிலர் எழுதியிருந்த நாவல்கள், இதனால பெரிதும் ஈர்க்கப்பட்டு இவங்களோட ஒவ்வொரு படைப்புகளையும் தேடி தேடி படிச்சவர் தான் magizh thirumeni அவர்கள். இந்த 3 பேரோட படைப்புகள்ல சிறுகதைகள் இருக்கு பாத்தீங்களா, அதை பத்தி மட்டும் இப்ப முழுமையா நம்ம பார்க்கலாம். நேரம் இருந்தா அந்த சிறுகதைகளை உங்களால படிக்க முடியுதா பாருங்க. அப்புறம் நீங்க கனெக்ட் பண்ணலாம். ஓகே, இந்த சிறுகதையில இந்த டச் இருக்குன்னா இதே டச்சை இவரோட படங்களை, it means magizh thirumeni படங்களை நம்ம எதிர்பார்க்கலாம் அப்படின்ற எதிர்பார்ப்பு உங்களுக்கு கிரியேட் ஆகும். முதல்ல பார்த்தீங்கன்னா ஜி நாகராஜன் அவர்கள் இருக்காங்களே, அவரோட சிறுகதைகள் இத்தனை இருக்கு. நேரம் இருந்தா இதெல்லாம் படிச்சு பாருங்க. எங்கள் ஊர், டெர்லின் ஷர்ட்டும் 8 முழ வேட்டியும் அணிந்த மனிதர், யாரோ முட்டாள் சொன்ன கதை, தீரா குறை, சம்பாத்தியம், பூர்வாசிரமம், அக்னி பிரவேசம், நான் புரிந்த நற்செயல்கள், கிழவனின் வருகை, பூவும் சந்தனமும், ஜீரம், போலியும் அசலும், துக்க விசாரணை, மனிதன், லட்சியம், ஓடிய கால்கள், நிமிஷ கதைகள். புதுமை பித்தன் அவர்களோட சிறுகதைகள் இருக்கே, போயிட்டே இருக்க லிஸ்ட் கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட சிறுகதைகள் இருக்கு. நேரம் இருந்தா இதுல ஒரு 10 சிறுகதையாச்சும் படிச்சு பாருங்க. சாப விமோசனம், செல்லம்மாள், கோபால் ஐயங்காரின் மனைவி, இது மிஷின் யுகம், கடவுளின் பிரதிநிதி, கடவுளும் கந்தசாமி பிள்ளையும், படபடப்பு, ஒரு நாள் கழிந்தது, தெரு விளக்கு, காலனும் கிழவியும், பொன்னகரம், இரண்டு உலகங்கள், மனித யந்திரம், ஆண்மை, ஆற்றங்கரை பிள்ளையார், அபிநவ ஸ்நானப், அன்று இரவு, அந்த முட்டாள் வேணு, அவதாரம், பிரம்ம ராட்சஸ், பயம், டாக்டர் சம்பத், எப்போதும் முடிவிலே இன்பம், ஞானக்குகை, கோபாலபுரம், இலக்கிய மம்மநாயனார் புராணம், இந்த பாவி, காளி கோவில், கபாடபுரம், கடிதம், களியாணி, கனவு பெண், காஞ்சனை, கண்ணன் குழல், கருச்சிதைவு, கட்டிலே விட்டிரங்கா கதை, கட்டில் பேசுகிறது, கவந்தனும் காமனும், கயிற்றரவு, கேள்விக்குறி, கொடுக்காப்புளி மரம், கொலைகாரன் கை, கொன்ற சிரிப்பு, குப்பனின் கனவு, குற்றவாளி யார், மாயவலை, மகாமசானம், மணக்குகை ஓவியங்கள், மனநிழல், மோட்சம், நானே கொன்றேன், நல்ல வேலைக்காரன், நம்பிக்கை, நன்மை பயக்குமெனின், நாசகார கும்பல், நிகும்பலை, நினைவு பாதை, நிர்விகற்ப சமாதி, நிசமும் நினைப்பும், நியாயம், நியாயந்தான், நொண்டி, ஒப்பந்தம், ஒரு கொலை அனுபவம், பால்வண்ண பிள்ளை, பறிமுதல், பாட்டியின் தீபாவளி, பித்துக்குழி, பொய்க்குதிரை, பூசணிக்காய் அம்பி, புரட்சி மனப்பான்மை, புதிய கூண்டு, புதிய கந்த புராணம், புதிய நந்தன், புதிய ஒளி, ராமநாதனின் கடிதம், சாப விமோசனம், சாளரம், சாமாவின் தவறு, சாயங்கால மயக்கம், சமாதி, சாமியாரும் குழந்தையும் சீடையும், சனப்பன் கோழி, சங்குத்தேவனின் தர்மம், செல்வம், செவ்வாய் தோஷம், சிற்பியின் நரகம், சித்தம் போக்கு, சித்தி, சிவசிதம்பர சேவுகம், சொன்ன சொல், சுப்பையா பிள்ளையின் காதல்கள், தனி ஒருவனுக்கு, தேக்கங்கன்றுகள், திறந்த ஜன்னல், திருக்குறள் குமரேச பிள்ளை, திருக்குறள் செய்த திருக்கூத்து, தியாகமூர்த்தி, துன்பக்கேணி, உணர்ச்சியின் அடிமைகள், உபதேசம், வாடாமல்லிகை, வாழ்க்கை, வழி, வெளிப்பூச்சு, வேதாளம் சொன்ன கதை, விபரீத ஆசை, விநாயக சதுர்த்தி. மூன்றாவதா டி ஜானகிராமன் அவர்கள். இவரோட சிறுகதை படைப்புகளும் சற்றும் சளைத்தது கிடையாதுங்க, அவ்வளோ அருமையா இருக்கும். கொட்டு மேளம், சிவப்பு ரிக்ஷா, அக்பர் சாஸ்திரி, யாதும் ஊரே, பிடி கருணை, சக்தி வைத்தியம், மனிதாபிமானம், எருமை பொங்கல், கச்சேரி. என் அன்பார்ந்த சினிமா ரசிகர்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியதுன்னு எதுவும் இல்லை, ஆனா எதிர்பார்க்க வேண்டியது ஒன்று இருக்கு. செல்வா சார், செல்வராகவன் சார், அவர் எதுக்கு பேர் போனவரோ இல்லையோ, ரீசர்ச் பண்றதுல பேர் போனவர். உதாரணம் ஆயிரத்தில் ஒருவன் படம், அவர்கிட்ட ஒர்க் பண்ணவர் தான் magizh அவர்கள். ரெண்டாவதா ஜிவிஎம் அவர்கள், கௌதம் வாசுதேவ் அவர்கள். இவர் எதுக்கு பேர் போன டைரக்டரோ இல்லையோ, ஸ்டைலிஷான ஃப்ரேமிங்கை வைக்கிறதுல மனுஷன் வேற லெவலுங்க. கேரக்டர்ஸே அப்படி ஸ்டைலிஷாக கொண்டு வருவார், இதுல அவர் அடிச்சுக்கவே முடியாது. மின்னலே அப்படின்ற ட்ரெண்ட் செட்டிங் மூவியை தமிழ் சினிமா கொடுத்தது இதே ஜிவிஎம் அவர்கள் தான். ஸோ இவரோட ஸ்டைலு இவர்கிட்ட ஒர்க் பண்ணியிருக்காரு. magizh அவர்கள் எதுக்கு பேர் போனவரோ இல்லையோ, அவரோட படங்கள்ல ஆக்ஷனை கண்டிப்பாக பார்க்க முடியும். அது மற்ற படங்கள்லேருந்து தனித்துவமாக தெரியும். ஸோ ரீசர்ச், ஸ்டைல், ஆக்ஷன் இது மூணை சேர்ந்த படமாக vidaamuyarchi இருக்கணுன்றதான் magizh thirumeni அவர்களை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க பலரோட எண்ணமாக இருந்துகிட்டு இருக்கு. என்னோட எண்ணமாகவும் இதே தான் இருந்துகிட்டு இருக்கு. vidaamuyarchi விஸ்வரூப வெற்றி அடைய வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.